ஜனவரி மாதத்தில் கருத்தரிப்பதற்கான வாய்ப்பு பிலீஃப் வைஸ் அதிகமாக இருக்கிற ராசிகள் என்னன்றதை பற்றியும், அந்த ராசிக்கார பெண்கள் உடல் ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் பண்ணுனா அவங்களுக்கு மேலும் பலம்ன்றதை பற்றி தான் இன்றைக்கி சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம் தோழிகளே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுவும் குறிப்பாக இதில் வரக்கூடிய கடைசி ராசி, நான் சொல்லக்கூடிய கடைசி ராசி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸாகவே வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த ராசிகள் என்னன்றதை பற்றி ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்துடலாம். முதல்ல அந்த ராசிகள் வாய்ப்பு ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய ராசிகள் யார் யாருன்னா, கடகம், அடுத்தது மீனம், அதுக்கப்புறம் ரிஷபம், அதுக்கப்புறம் துலாம், அதுக்கப்புறம் தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருந்துகிட்ருக்கு. இப்போ ராசிகள் பார்த்தாச்சு. ராசிகள் வயசு, அதாவது இந்த ராசிக்கார பெண்கள் ஒவ்வொரு விஷயத்த சின்னதாக இந்த ஜனவரி மாதத்தில் வந்து நீங்கள் பின்பற்றணும். அப்படி பண்ணிங்கனாலே உங்களுக்கு ராசி வயசும் இந்த ஒரு சின்ன மாற்றம் செய்யறதுனால உங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸாக வந்து இருந்துகிட்ருக்கும். முதல்ல இந்த எல்லா ராசிக்காரர்கள் பெண்களும், நான் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா ராசிக்கார பெண்களும் காமனாக செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தூக்க முறையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்லீப்பிங் சைக்கிளை வந்து சேஞ்ச் பண்ணணும். அதாவது இரவு இரவு வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பதிமூணு பதினோரு மணிக்குள்ளாரையே மேக்ஸிமம் நீங்கள் வந்து தூங்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே வந்து எந்திரிச்சிக்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து வந்து பார்த்துடணும். இதை ஏன் நீங்கள் பர்டிகுலராக முதல் விஷயமா நீங்கள் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இதனால் உங்களுடைய ஹார்மோன் பேலன்ஸுன்றது சரியாகும். அதுக்கப்புறம் உங்களுடைய உடல் வந்து ரசாயன கட்டுப்பாட்டிலேருந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து வெளியில் வந்துடும். கெமிக்கல் விஷயங்களாக ஆல்ரெடி நீங்கள் எடுத்துக்கிட்ட உணவுனாலேயும் நீங்கள் செ செஞ்சிருந்த சில ஏதாச்சும் டேப்லெட்ஸ்னாலேயும் உங்களுக்கு உங்களோட உடம்புல அதிகப்படியான கெமிக்கல்ஸ் இருந்ததுனால இந்த மாதிரி ஹார்மோன் பேலன்ஸ் ஆகிறதுனால அது எல்லாமே வந்து சரியாகும். அடுத்தது இரண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பாடி வந்து வார்ம், அதாவது உடல் வெப்பத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியஸ்ட் பண்ணுறது. குளிர்ந்த தண்ணீரில் வந்து நீங்கள் அதிகமாக வந்து குளிக்கிறதும், அதுக்கப்புறம் வெந்நீர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது நீங்கள் வந்து வச்சுக்கணும். எதுக்காக இந்த மாதிரி நீங்கள் வெந்நீர் அவாய்ட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் குளிர்ந்த தண்ணீரில் குளிக்கும்பொழுது உங்களுக்கு அதிகப்படியாக வந்து கருப்பை வந்து ரொம்ப ரொம்ப வந்து அந்த ஹீட்டு எல்லாமே குறைஞ்சி உங்களுக்கு கருப்பை வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். அதாவது குளிர்ந்த விஷயம்ன்றது கருப்பைக்கு ஒரு நல்ல வந்து ஆதரவாக இருந்துகிட்ருக்கும். அடுத்தது மூன்றாவது விஷயம் நீங்கள் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணக்கூடியது என்னென்னா, ஃபுட் டைமிங்கை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் ஃபுட் டைமிங்கை மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒன்பது மணிக்குள்ளாகவும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் கரெக்டான டைமில் எடுத்துக்கிறதுன்றது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து மாற்றித்தரும். அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். அடுத்தது நான்காவது விஷயம் நீங்கள் இந்த ராசிக்கார பெண்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தத்தை வந்து குறைக்கிறது. இது நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய விஷயந்தான். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தூங்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே மொபைல் யூஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதாவது நிறுத்திடுங்க. அதாவது மொபைலை வந்து எடுத்து வச்சுருங்க. இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். அந்த மொபைலில் பார்க்கக்கூடிய அந்த விஷுவல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் உங்களோட மைண்டை டிஸ்டர்ப் பண்ணாது, நல்ல தூக்கம் வரும். இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய ஓவுலேஷன் டைமில் கருமுட்டை வெளிவரத்துக்கும் அது நல்ல ஆரோக்கியமாக செயல் செயல் செயல்படுத்துறதுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். அதனால் நீங்கள் அதை வந்து ஸ்ட்ரெஸ்ன்ற விஷயத்த வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து அஞ்சாவது விஷயம், உங்களுடைய ஃபிசிக்கல் மூமெண்ட், அதாவது உடல் இயக்கம் வந்து தினமும் நீங்கள் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு இருபது நிமிஷம் தினமும் வாக்கிங் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது உங்களுக்கு ரத்த ஓட்டத்தையும் வந்து நல்லா வந்து சீர் பண்ணி கொடுக்கும். அடுத்தது லாஸ்ட் விஷயம், வாட்டர். நீங்கள் தண்ணி குடிக்கக்கூடிய பழக்கத்தை நிறைய வந்து அதிகப்படுத்திக்கணும். இதை நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும், கருப்பை அப்படியே வந்து ஃபுல்லி பேக்கேஜாக ரொம்ப ரொம்ப சூப்பராகவே வந்து இருந்துகிட்ருக்கும். உங்களோட உடல் உறுப்புகளும் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருந்துகிட்ருக்கும். ஸோ இப்போ வாங்க, ராசி வைஸ் ஸ்பெஷலாக நீங்கள் என்ன டிப் ஃபாலோ பண்ணுன்றதை நான் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஒன்லைன் மாதிரி உங்களுக்கு சொல்லிடுறேன். கடக ராசிக்கார பெண்கள் எமோஷனல் காமாக, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தூக்கம், இது ரெண்டுத்தையும் வந்து நீங்கள் வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கணும். அடுத்தது மீன ராசிக்கார பெண்கள், உங்களுடைய ராசி வைஸ் இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய பிளெஸிங்ஸ் அதிகமாக இருக்கும்போது இந்த ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், தண்ணீர் அதிகமாக வந்து குடிக்கணுங்க இந்த மீன ராசிக்கார பெண்கள். அடுத்தது ரிஷப ராசிக்கார பெண்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இனிப்பை வந்து ஸ்டாப் பண்ணிக்கிங்க இந்த ஜனவரி மாதத்தில். அதாவது ஃபுல்லி ஃபுல்லாக ஸ்டாப் பண்ண சொல்லலை, அதாவது இனிப்பு சாப்பிட்ற அளவு வந்து குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய உடலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்துக்குங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய உடல்நிலை, உடல் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் இந்த ஜனவரி மாதத்தில் கிடைக்கிறதுக்கு நிறைய விஷ உங்களுக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது இந்த ஒரு சேஞ்சஸ் நீங்கள் பண்ணுறதுனால. அடுத்தது துலாம் ராசிக்கார பெண்கள் ஃபுட் டைமிங்கை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரிக்டாக வந்து வைங்க. ரொம்ப ரொம்ப கரெக்டாக வந்து ரொம்ப ஒரு சில நாட்களுக்கு காலை காலையில் டைமு, மதியானமும், அதுக்கப்புறம் நைட்டுன்றது சரியான டைமுக்கு வந்து சாப்பிட்டுடுங்க. அடுத்தது நான் லாஸ்ட்டாக சொல்லியிருந்த மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் விஷயமும் இருக்குது. தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் வேறு எந்த விஷயமும் ஃபாலோ பண்ணலாட்டி கூட சின்னதாக நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் குறைச்சிட்டு வாக்கிங் மட்டும் நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கனாலே போதுங்க, ரொம்ப பெரிய பிளஸ்டாக வந்து உங்களுக்கு இருக்குது தனுசு ராசிக்கார பெண்களுக்கு. ஸோ குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய இந்த நான் சொல்லியிருந்த ராசிக்காரர்கள் அனைத்துமே உங்களுடைய உடலும் சரி மனசையும் சரி சின்னதாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாத்து பாதுகாத்துக்கிட்டிங்கனாலே போதும், நல்ல மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ உங்களுடைய குழந்தை பேரை இந்த ஜனவரி மாதத்தில் நீங்கள் தவற விடாதீங்க. நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். எப்போவுமே நான் சொல்கிறது தான், நீங்கள் மருத்துவமும் சரியாக பார்க்கணும். என்ன தான் பரிகார விஷயங்கள் ஆன்மீக விஷயங்கள் பார்த்துக்கிட்டாலுமே கண்டிப்பாக உங்களுடைய மருத்துவத்தையும் நீங்கள் சரியான முறையில் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய குழந்தை பேர் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது வரைக்கும்.